தூத்துக்குடி என் டி பி எல் அனல் மின் நிலையத்தில் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான பெஞ்ச் வழங்கிய இடைக்கால நிவாரணத் தொகையை உடனே வழங்கக்கோரி என் டி பி எல் அனல் மின் நிலையம் முன்பு நூற்றுக்கணக்கான ஒப்பந்த ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடியில் மத்திய அரசுக்கு சொந்தமான என்எல்சி தமிழ்நாடு பவர் லிமிடெட் என்ற அனல் மின் நிலையம் செயல்பட்டு வருகின்றது. இங்கு நூற்றுக்கணக்கான ஒப்பந்த ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களுக்கு உரிய ஊதியம் மற்றும் சலுகைகளை வழங்காமல் என் டி பி எல் அனல் மின் நிலையம் நிர்வாகம் காலம் தாழ்த்தி வருகின்றது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு முடிவுக்கு வந்து கடந்த 15/11/2013 அன்று சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான பெஞ்ச் என் டி பி எல் நிர்வாகத்தின் மேல்முறையீடு மனுவை தள்ளுபடி செய்து இடைக்கால நிவாரணமாக 2021 ஆம் ஆண்டு முதல் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு தினசரி 100 ரூபாய் வழங்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆனால் என் டி பி எல் நிர்வாகம் உயர்நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாமல் காலம் தாழ்த்தி வருகின்றது. இதனை கண்டித்தும் உயர்நீதிமன்ற தீர்ப்பை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், மேலும் பிரதி மாதம் 7ஆம் தேதி சம்பளம் வழங்க வேண்டும், டிஏ நிலுவைத் தொகை உள்ளிட்ட சலுகைகளை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடியில் என் டி பி எல் அனல் மின் நிலையம் முன்பு தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு CITU சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. என் டி பி எல் மின் ஊழியர் மத்திய அமைப்பு சங்க செயலாளர் அப்பாத்துரை தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர் கலந்து கொண்டு என் டி பி எல் நிர்வாகத்திற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
15/11/2023 அன்று சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான பெஞ்ச் தூத்துக்குடி என் டி பி எல் அனல்மின் பணிபுரியக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் மாதம் ஒன்றுக்கு 3000 ரூபாய் நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் என்றும், இடைக்கால நிவாரணமாக மாதம் ஒன்றுக்கு 3000 ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. என் டி பி எல் நிர்வாகம் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி பிறப்பித்த பெஞ்ச் உத்தரவை அமல்படுத்தாமல் மேல்முறையீடு செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்து வருகிறது. கடந்த 3 ஆண்டுகளாக நடைபெற்ற வழக்கு முடிவுக்கு வந்திருக்கிறது. ஏற்கனவே வட்டாட்சியர் முன்னிலையில் ஏற்பட்ட பேச்சுவார்த்தையின் போது, துணை தலைமை தொழிலாளர் ஆணையம் முன்பு ஏற்பட்ட பேச்சுவார்த்தையின் போது நீதிமன்றத்துடைய தீர்ப்பு வந்தால் அதை அமல்படுத்துவோம், அதை மதித்து நடப்போம் என்று சொன்ன என் டி பி எல் நிர்வாகம் அதற்கு மாறாக நடக்க எத்தனிக்கிறது. எனவே தூத்துக்குடியில் என் டி பி எல் அனல் நிலையத்தில் தொழில் அமைதி பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்தி அதை கௌரவப்படுத்தி தொழிலாளர்களை அங்கீகரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் பிரதி மாதம் 7ஆம் தேதி சம்பளம் வழங்காமல் இருப்பது, தேசிய விடுமுறை, பண்டிகை விடுமுறை வழங்காமல் இருப்பது போன்ற தொழிற்சாலை சட்ட விதிகளை மீறுவதை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.